வணக்கம். நான் முகமது ஆலம், வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் செயலாளர். இன்றைய தினம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான எமது முழு செயற்பாடுகள், இந்த வருடத்துக்கான செயற்பாடுகளை மீளாய்வு செய்வதற்கான செயற்குழு கூட்டத்தை நாங்கள் நடத்தியிருந்தோம். அந்த வகையிலே நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மேற்கொண்ட பல விடயங்கள் எமக்கு வெற்றியளித்திருந்த போதிலும் சில விடயங்களில் நாங்கள் பின்னடைவை சந்தித்ததை இன்றைய செயற்குழு சுட்டிக்காட்டியிருந்தது. அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்காக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய விடயங்கள், அந்த விடயங்களில் கையாள வேண்டிய சில விடயங்களை நாங்கள் செயற்குழு வாயிலாக கலந்துரையாடி ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் நடவடிக்கையாக கடற்தொழில் அமைச்சர், அதாவது மீன்பிடி தொடர்பாக மீனவர்களின் நலன் சார்ந்து செயற்படுகின்ற அந்த அமைப்பு சார்ந்த அமைச்சர் அவர்களை நாங்கள் இந்த வேளையிலே வினயமாக கேட்டுக்கொள்ள வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று, அவர் கடந்த காலங்களில் இந்த மீனவ சமூகத்துக்கு வாக்கு அளித்திருந்த வாக்குறுதிகள், உண்மையிலேயே அவர் அளித்த வாக்குறுதிகள் எவ்வாறு இன்று நிறைவேறி இருக்கின்றது என்ற கேள்வி இருக்கின்றது. குறிப்பாக சட்டவிரோத மீன்பிடியை தான் நிறுத்தி தருவதாக அவர் பதவியேற்ற காலத்திலிருந்து இன்று வரை கூறி வருகின்றார். அதில் இழுவை மடியாக இருக்கட்டும், சுருக்கு வலையாக இருக்கட்டும், தங்கூசியாக இருக்கட்டும், அவ்வாறு பல தொழில் முறைகளை நாங்கள் நிறுத்தி தருவேன் என்ற வாக்குறுதியை இந்த மக்களுக்கு அளித்திருந்தார். நாங்களும் அதன் அவரின் வாக்குறுதியை நம்பி எவ்வளவோ விடயங்களை நாங்கள் அவருக்காக அல்லது இந்த அமைச்சுக்காக, இந்த வடமாகாணத்தில் மீனவர் நலனுக்காக நாங்கள் விட்டு கொடுத்து சென்றிருக்கின்றோம். குறிப்பாக எந்த வகையான போராட்டங்களையும் இந்த காலப்பகுதியிலே நாங்கள் இந்த அமைச்சுக்கு எதிராக மேற்கொள்ளாது எதற்காகவும் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த அரசாங்கத்தின் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டு இதுவரை நாங்கள் செயற்பட்டு வந்திருக்கின்றோம். ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நாங்கள் அவ்வாறு அமைதி காக்க முடியாது என்ற நிலையில் இன்று சமூகம் கொதித்தெழுந்திருக்கின்றது. அந்த வகையில் முதற்கட்டமாக இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு கடற்றொழில் அமைச்சு என்ற வகையிலே கடற்றொழில் அமைச்சருக்கு நாங்கள் கடிதம் மூலமாக, அதாவது போஸ்ட்கார்ட் என்ற நடவடிக்கை மூலமாக ஆறாயிரம் போஸ்ட்கார்டுகளை அனுப்பி ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு மீனவரும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தக்கூடிய வகையிலே சட்டவிரோத மீன்பிடி முறையை நிறுத்தி தருமாறு கேட்டு அமைச்சருக்கு கடிதம் வழங்குவது என்றும், அதில் இன்னொரு கடிதத்தை இன்னொரு போஸ்ட்கார்ட்டினை ஜனாதிபதி அவர்களுக்கு, ஜனாதிபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவர் பதவியேற்ற தொடக்கம் நாங்கள் விடுத்த வேண்டுகோள்கள், அதாவது அவரை சந்திப்பதற்கும் மீனவர் பிரச்சனையை கலந்துரையாடுவதற்கும் நீண்ட காலமாக நாங்கள் கோரி வருகின்ற விடயத்தை இன்று வரை அவர் செவி சாய்த்ததாகவும் இல்லை, எங்களது குரலுக்கு மதிப்பளித்ததாகவும் இல்லை. எனவே கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலே இந்த மீனவர்களின் குறைகளை கேட்டறியக்கூடியவாறு அவருக்கும் நாங்கள் இந்த கடிதங்களை அனுப்பி எதிர்காலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனவர்களின் எல்லா பிரச்சனைக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் அந்த செயற்பாட்டை முன்னெடுக்கின்றோம். அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதல் பத்து நாட்களுக்குள், முதல் பத்தாம் தேதிக்குள் அவர்களுக்கான கடிதங்களை, போஸ்ட்கார்டுகளை அனுப்பி அவர்களுக்கான அந்த அழுத்தங்களை கொடுத்து மீனவர் நலனை அக்கறையுடன் செயல்படுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதுவாறு தான் இந்திய மீனவர் விடயத்திலும் நாங்கள் கடினமான நிலைப்பாட்டை கடந்த காலங்களில் நாங்கள் பார்த்து கொண்டால் அரசாங்கம் ஒன்றை சொல்கின்றது, நடைமுறையில் வேறொன்றாக இருக்கின்றது. எனவே இந்திய மீனவர் வரையை கட்டுப்படுத்த இந்த அரசு தவறுமாக இருந்தால் நாங்கள் வீதிக்கு இறங்கி போராடுவதும் அதற்கு எதிரான வீரியமான செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய கட்டத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதையும் நாங்கள் இந்த வேளையை தெரிவித்திருக்கின்றோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான முக்கிய விடயங்களாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் ஏனைய பிரமுகர்கள் கூறும்போது பல விடயங்களை உங்களோடு தெளிவுபடுத்துவார்கள். நன்றி.
அடுத்த வந்து இப்போ இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவம் அதிகரிக்கும் போது கடந்த கால அரசாங்கத்தை விட தற்சமய அரசாங்கத்தில் வந்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுற அளவு அதிகரித்து கொண்டு.
அதுதான் அதை தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், புது தம்ப தும்பு தடி நன்றாக கூட்டும் என்று. அவர்கள் வந்த புதிதிலே நிறைய கைதுகளை செய்தார்கள். நாங்களும் சந்தோஷம் அடைந்தோம். துரித கைதுகள் நடைபெற்றிருக்கின்றது. உண்மையே இந்த அரசாங்கம் இவ்வாறான கைதை மேற்கொண்டால் இந்தியா மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் பயத்திலாவது எமது கடல் எல்லையை தாண்டாமல் இருப்பார்கள். பின்ன என்னமோ ஒரு இடைவெளி, கைதுகள் குறைவடைந்து இந்த அனர்த்தத்துக்கு பின்னால் பார்க்கும்போது கூடுமான, அதாவது கடந்த காலங்களில் இந்த அரசாங்கத்துக்கு முன்னே அரசாங்கத்தில் இருந்த அதை விட கூடுதலான கடத்த இந்திய மீனவர்கள் கடல் எல்லையை கொள்ளையடித்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த கடல் வளங்கள், இந்த கொள்ளையை கட்டுப்படுத்த, கடல் வளங்களை சுரண்டலை கட்டுப்படுத்த இந்த அரசாங்கம் இந்த காலப்பகுதியிலே ஒரு நெகிழ்வு போக்கை கடைபிடித்து விட்டதோ என்று நாங்கள் அச்சப்படுகின்றோம். இந்த நிலை தொடருமாக இருந்தால் எங்களது வளங்களும் எங்களது வாழ்வாதாரங்களும் அழிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கின்றது. எனவே தான் நாங்கள் இந்த செயற்பாட்டை இனியும் அனுமதிக்க முடியாது என்பதனால் நாங்கள் தீவிர செயற்பாட்டில் இறங்க வேண்டிய கட்டாயத்தில் இப்போது வடபகுதி மீனவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம்.